Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது பழைய சாப்பாடில் வந்து எப்படி வந்து அதை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா மொறு மொறுப்பான ஒரு ஒரு ரெசிபி செய்யலான்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். Thank you. Hi friends, மீந்த பழைய சோறு வச்சு நம்ம என்ன பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணலாம், சரிங்களா? இப்போ தேவையான தேவையானது வந்து மிளகாத்தூள், ஜீரகம் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இதில் நான் மூணு டீஸ்பூனு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு டீஸ்பூனு ஜீரகம் எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு. இப்போது இது நல்லா உள்ள இது போட்டு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போது வத்தல் போடுறதுக்கு இது மாதிரி கிண்ணத்தில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வத்தல் போடுறதுக்கு போகலாம். இப்போது இந்த முறுக்கு பெரிய அச்சில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதில் மாற்றிட்டு நம்ம இதுக்குள்ள அப்படியே வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ புழிஞ்சிக்கலாம். முறுக்கு புரியுற மாதிரியே புழிஞ்சு புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து முறுக்கு புளியிற குழாயில் வந்து அப்படியே வந்து புழிஞ்சு விட்டாக்க இது மாதிரி வந்துடும். வந்துட்டு பிறகு நம்ம கொஞ்சம் வெளியில் வந்து காய வச்சுக்கலாம். அப்படியே நிழல்லையே கூட காய வைக்கலாம். வெயில் வெயில் இல்லைன்னா கூட நிழலில் கூட அப்படியே ஈரப்பதத்துலேயே காஞ்சிடும். ஒரு இதுக்கு ஒரு நாள் இருந்தால் போதும், முடிச்சு விட்டுலாம். இந்த வறுகளை வறுக்கிறதுக்கு நம்ம கடாயை வச்சாச்சு. கடாயை வச்சு கொஞ்சம் த எண்ணெய் இது ஃப்ரை மு முழுகிற அளவுக்கு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிச்சா பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது வறுகளை வந்து போட்டு எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வேகணுன்ட்டு இல்லை, லைட்டாக கலர் மாறினாலே போதும். இந்த டேஸ்ட் இந்த மாதிரி ஒயிட்டு ஒயிட் கலர் லைட்டாக லைட்டாக மாறினாலே போதும். ரொம்ப வேகணுன்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது. ஃப்ரை ஆகிட்டு பிறகு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒயிட் கலர் மாறிடுச்சு. எடுத்து இறக்கிடலாம். பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதனால் சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குது.